இப்போ நம்ம கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சுட்டு கடாய் சூடானதுக்கு அப்புறமா ஆயில் ஊற்றிக்கிறேன். நான் நாலு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், நல்லா வெந்து வரணும். அதுக்கப்புறம் இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இது கூட வந்து தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளியும் அது மாதிரி நல்லா அரைச்சி சேர்த்துக்கோங்க. நான் வந்து அஞ்சு பெரிய வெங்காயம் அரைச்சி சேர்த்துருந்தேன். அதுக்கு வந்து மூணு தக்காளி தான் போட்டிருந்தேன். தக்காளி நிறையா சேர்த்தா புளிப்பு டேஸ்ட் அதிகமாக இருக்கும், நல்லா இருக்காது. தக்காளியும் வெங்காயமும் நல்லா வேகட்டும். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்றப்போல சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் மல்லித்தூள், அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, வேகட்டும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக சென்னா மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நீங்கள் வந்து உங்களோட நீங்கள் சுண்டல் எவ்வளோ அவிச்சு வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மசாலா சேர்த்துக்கோங்க. சென்னா மசாலா இது கால் கிலோ சுண்டலுக்கு வந்து நான் வந்து அந்த சென்னா மசாலா பாக்கெட்டில் கால்வாசி போல் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். இப்போ அந்த மசாலா நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா நான் சுண்டல் சேர்த்துக்கிறேன். நான் வந்து பெரிய சுண்டல் சேர்த்துருக்கேன், என்கிட்ட அதுதான் இருக்குது, அதனால் நான் பெரிய சுண்டல் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சுவையான சென்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.